தராவீக தொழுகை எப்படி ஆரம்பிச்சது ரசூலுல்லாஹி சலா அலி செல்லம் எப்படி தொழுகையை நமக்கு உருவாக்கிட்டு போனாங்க ரெண்டு விஷயம் நல்ல விலகி கொள்ளணும் ரமலான்ல தொழுகிற தொழுக வேற ஏனைய நாட்கள்ல நாம் தொழக்கூடிய இரவு தொழுகை வேற இந்த ரெண்டையும் போய் ஒண்டா குழப்பி கொண்டதுனாலதான் ரெண்டையும் ஒண்டா குழப்பி கொண்டதுனால தான் இதுவும் அதுவும் ஒன்றுதான் அதுவும் எட்டு ரக்காத் இதுவும் எட்டு ரக்காத் என்று விளங்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான் ரெண்டு வேற வேற தொழுக முதல்ல அதை நாங்க விலகி கொள்ளணும் சொன்னாங்க அலைஹக்கையில் வரக்கூடிய ரிவாயத் தொழுக என்பதை காட்டுறாங்க அல்லாஹ் உங்களுக்கு ரமலான்ல பகல்ல நோன்பு வைக்கிறத கடமையாக்கி இருக்கிறான் இரவு நேரத்துல நின்று தொழுவதை நான் உங்களுக்கு சுன்னத்தாக்கி வச்சிருக்கிறேன் எல்லா நாள்லையும் சுன்னத்தான தொழுகத்தான் இதுவும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் விசேஷமா சொன்னாங்க ஓ சனன் துலக்கும் கையாமலையிலேயே ரமலானுடைய இரவுல நின்று வணங்குவத நான் உங்களுக்கு சுண்ணத்தாக்கி இருக்கிறேன் தனியா தனியாயே சொன்னாங்க ரெண்டும் வேற வேற துலகங்குறத காட்டுறதுக்காக வேண்டியதா ஆனா மக்கள் விளங்காம அவங்க என்ன நினைக்கிறாங்க ஆயிஷா சாரதி அல்லாவுத்தலானு அவங்களுடைய அந்த ரிவாயத்து வருது மக்கானா எசி துபி ரமலான ஒலாபிய கைரிஹி அலா எதா அஷரத காத்தன் ரமலானிலும் ரமலான் அல்லாததிலும் பதினோரை விட அதிகமா ரசூலுல்லா தொழுகுதே இல்ல அது எந்த தொழுகையை பத்தி கேட்டாங்க எந்த தொழுகையை பத்தி இரவு நேரத்துல கேட்டாங்க அவர்கள் தொழக்கூடிய தஹதுடைய தொழுகை எப்படி இருந்தது இருந்ததுல்லா சொன்னாங்க தஹஜூத் தொழுக அதிகபட்சமா தொழுகாய் அலி சொன்னாங்க ரமதானிலும் ரமலான் அல்லாததிலும் பதினோரு ரக்கா தொழக்கூடியவர்களாக இருந்தாங்க அப்ப ரமலானுடைய தொழுகை அது வேற தொழுக அதை ரசூல் சொன்னாங்க அது விசேஷமாக தொழப்படக்கூடியது நான் விசேஷமாக உங்களுக்கு சுண்ணத்தாக்கி இருக்கிறேன் பல அதீதிகள் இது விஷயத்துல இருக்கிறது ரசூல் லாஹி சல்லா அலி அவர்களை பத்தி ஆயிஷா சொல்றாங்க ரமலான்ல தொழக்கூடிய தொழுகை மற்ற நேரத்துல வணக்கத்துல முயற்சி செய்யறத விட அதிகமா ரமலான்ல கூடுதலா வணங்குவாங்க கன்சுல வரக்கூடிய ரிவாயத்துல ரமலானுடைய கடைசி வந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய நிறமெல்லாம் மாறிவிடும் அதுல ஒரு வார்த்தை சொல்றாங்க சலா து அவர்களுடைய தொழுகையும் அதிகமாகிவிடும் எல்லா நாள்லையும் தொலக்கூடிய தொழுகை மட்டும்தான் ரமலான்ல தொழுவாங்க என்று சொன்னாங்கண்டா ஆயிசானது இல்லாத்தன அவங்கதான் சொல்றாங்க ரமதான்ல தொழுகையினுடைய அதிகமாயிரும் என்பதை விளக்கப்படுத்துறதுக்காக சொன்னாங்க புகாரில வரக்கூடிய அதீர் மினல்லீ தப்பு தராவீகி தொழுது கொண்டிருந்த அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க நீங்கள் தொழக்கூடிய இந்த தொழுகை தராவி இது சுண்ணத் இதை தொழுது கொள்ளுங்கள் ஆனால் தூங்கி எழுந்தி தொழக்கூடிய தகஜு துலக இருக்கிறதே இது இதை விட நன்மையால் சிறந்தது என்று சொன்னாங்க ரெண்டு வேற வேற துலகங்கிறத விளங்கப்படுத்துறதுக்கா ஆனா அது விளங்காமத்தான் ரெண்டு ஒரே தொழுகை என்று நினைச்சுக்கிட்டு எல்லா நாள்லையும் எட்டு தொழுகிற மாதிரி ரமலான்லையும் எட்டு தொழுகணும் எல்லா நாள்லையும் எட்டு தொழுகிற ரமலான்லையும் எட்டு தொழுகணும் என்று தவறா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அதீதுகளை சரியான முறையில விளங்கல முதல்ல விளையும் கொள்ள ரெண்டு வேற வேற தொழுகை அதனால தான் அதனால தான் இந்த ரமலான்ல வந்து நாங்க ஜமாஅத்தோட தொழுகிறோம் தராவி தொழுகைய தராவி தொழுகையை ஜமாத்தோட தொழுகிறோம் நபிசல்லாஹ் உலை வசல்லம் அவர்கள் ஜமாத்தோடு தொழுது காட்டினாங்க ஆனா மூணு நாள் தான் தொழுதாங்க ஒரு காரணத்தினால் அந்த தொழுகையை விட்டுட்டாங்க இத முழுமையா ஜமாஅத்துடைய ஜமாத்துடைய நடைமுறைப்படுத்தியது யார் ஹசரத் உமர் அதி இல்லாஹு அவர்கள் தான் ஹசரத் உமர் அதி இல்லாத்தன் அவங்க தான் நடைமுறைப்படுத்தினாங்க இப்போ உமரதி இல்லாத்தனன் அவர்களை குறை சொல்லக்கூடியவர்கள் இருபது ரக்கா தொழுதார்கள்

ஏன் நீங்க தள்ளு வைக்கிறீங்க உமரதுல்லாஹூத்தரான் அவர்கள் தான் அவர்களுடைய காலத்துக்கு பிறகுதான் ஜமாத்தா தராவீ தொழுகை தொடராக நடைபெற்றது அப்ப இதுல எடுக்க மாட்டேன்னு சொன்னா அதுல மட்டுமே எடுக்கிறீங்க இருபது ரக்காத்து எடுக்க மாட்டேன் என்று சொன்னால் அப்ப இத மட்டும் ஏன் எடுக்கிறீங்க எங்களுடைய நம்பிக்கை சஹாபாக்களுடைய விஷயத்துல ஏதேனும் ஒரு அமலை அவர்கள் செய்தால் ஆதாரபூர்வமான ஹதீஸ் இல்லாம அவங்க செய்யவே மாட்டார்கள் ஆதாரபூர்வமான ஹதீஸ் எங்கள் இருக்குது ரசூலுல்லாஹி சல்லா அலிசல்லாம் அவர்கள் இருபது ரகா தராவி தொடுதார்கள் என்ற அந்த ஹதீர் எங்களிடத்திலேயும் இருக்குது முசன்னப் அப்துல் ரசாக்ல இவன் அப்பா சரதி அல்லாஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட ஹதீஸ் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருக்கிறது அந்த ஹதீஸ்ல சில குறைகள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் நிச்சயமாக அது குறைகள் அல்ல ஹதீசு கலையினுடைய